அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலுமான வீடுகளில் அட்லீஸ்ட் ஒன்றாவது லீக்கேஜான டேப் இருக்கும். இந்த லீக்கேஜான டேப் வீட்டில் இருந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க, அறிவியல் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. தண்ணின்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த உலகமே இந்த தண்ணியால் தான் இயங்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த உலகம் 75% தண்ணியால் ஆனது, 25% நிலத்தால் ஆனது. நாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்குமே தண்ணி ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த அளவுக்கு முக்கியமான தண்ணி ஒரு வீட்டில் லீக்கேஜாக இருக்குது அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்களுக்கு இறை நம்பிக்கை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி என்பது எந்த தெய்வத்தோட ஒப்பிடுவாங்க தெரியுமா? சனீஸ்வர பகவானோட ஒப்பிடுவாங்க. தண்ணி சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்றதாக இந்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. நம்மளை 10 மாதம் பெத்தெடுத்த தாயை கூட நம்ம பழிச்சு பேசலாம், ஆனால் தண்ணியை மட்டும் என்றைக்குமே பழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, தாய் நம்மளை கருப்பையில் சுமக்கும் போதே அந்த கருப்பையில் கூட பனிக்குடம் என்று சொல்லக்கூடிய தண்ணியில் தான் நம்ம வளர்றோம் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. அதனால தான் தண்ணியை நம்ம எப்பவுமே பழிக்கக்கூடாது, வீணும் ஆக்கக்கூடாது. பெரும்பாலும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே ஏதாவது ஒரு தோஷம் சொல்லி அந்த பொருளை மட்டம் தட்டலாம். ஆனால் தண்ணி மட்டும்தான் எல்லா பொருளில் இருக்கக்கூடிய தோஷத்தையும் நீக்கக்கூடிய சக்தி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா மதங்களிலுமே பொதுவாக இருக்கக்கூடிய புனிதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தாங்க. இந்து மதத்தில் தீர்த்தம்னு சொல்லுவாங்க, கிறிஸ்டின் மதத்தில் புனித நீர்னு சொல்லுவாங்க. இது போல் ஒவ்வொரு மதத்திலையும் இந்த தண்ணீருக்கு ரொம்பவும் புனிதமான ஒரு செயலுக்கு பயன்படுத்துகிறாங்க. இது போல் தண்ணியை பற்றி பல்வேறு சிறப்பான விஷயங்கள், பெருமைக்குரிய விஷயங்கள் பேசிகிட்டே போகலாம். வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற டேப்பில் தண்ணி லீக்கேஜ் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன், சாஸ்திரத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அறிவியல் ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜியில் கிச்சனில் தான் நம்ம டேப்பை அதிகமாக பயன்படுத்துவோம். அப்படி கிச்சனில் லீக்கேஜாக இருக்கக்கூடிய டேப்பை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா தண்ணி கசிஞ்சு கசிஞ்சு அதில் பாசு பிடிக்கும். இதனால் நோய் தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. சமையலறையில் நோய் தொற்று தரக்கூடிய கிருமிகள் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெரும்பாலும் மக்களுக்கு நோய்வாய் ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் லீக்கேஜான டேப் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அதை சரி பண்ணிடணும். ஏன் அப்படின்னா இந்த தண்ணி என்பது நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்றது அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு முறையும் சனி பயிற்சி நடக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபர்களுக்கு கண்ட சனி, பாத சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படின்னு ஏன்னா ஒரு சனி வந்துச்சுன்னு வச்சிங்களேன், இது போல் சனி அம்சம் பெற்ற பொருட்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் அலட்சியப்படுத்தினாலோ இல்லை அதை நீங்கள் வீணாக்கினாலோ சனி பயிற்சி ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. குறிப்பாக வீட்டில் லீக்கேஜான டேப் இருந்தாலே சனியால் அதிகமான தொல்லைகளும் அதிகமான சோதனைகளும் அதிகமான கஷ்டங்களும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. எனக்கு இந்த சாஸ்திரத்தமையெல்லாம் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, லீக்கேஜான டேப் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இந்த தண்ணி ஊற ஊற கட்டத்தினுடைய ஸ்ட்ரென்த்து வீக் ஆகிடும், அதனுடைய ஆயில் குறைஞ்சிரும், சீக்கிரமாக கட்டடத்தில் பல்வேறு விதமான விரிசல்களும் அது இடிந்து விழுவதற்கான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு கட்டட வல்லுநர்கள் அறிவுறுத்துறாங்க. இந்த லீக்கேஜான டேப் வேற என்ன பிரச்சனைகள் வந்து கொண்டு வரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வீட்டில் தேவையில்லாமல் பண விரயம் ஏற்படும் அப்படின்றாங்க. நோய் வந்துச்சாலே அந்த நோயை சரி பண்ணுவதற்கான மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதுபோல பலவிதமான பண விரயங்கள், பண கஷ்டங்கள், பண பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி இருந்தாங்கன்னா வீண் சண்டைகள் அடிக்கடி ஏற்படுமா. உங்கள் வீட்டில் லீக்கேஜான டேப் இருந்துச்சுன்னா தேவையில்லாமல் வம்பு சண்டைகள் வரும், தேவையில்லாமல் வாக்குவாதங்கள் வரும். சில நேரங்களில் சின்னதாக ஆரம்பிக்கிற சண்டை கூட மிகப்பெரிய பிரச்சனை கொண்டு போய் முடிகிற அளவுக்கு காரணமாகவே நமக்கு தெரியாத இந்த லீக்கேஜான டேப்பும் ஒரு காரணமாக அமையும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா தண்ணி எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால் வீட்டில் லீக்கேஜான டேப் இருந்துச்சுன்னா உடனே சரி பண்ணுங்க. தண்ணி இல்லாமல் எத்தனையோ நாட்டில் மக்கள் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. தண்ணி இல்லாமல் தாவரங்கள்லாம் காஞ்சி போகுது. தண்ணி என்பது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. இந்தியாவிலே தண்ணீர் பிரச்சனை அதிகமுள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அசாமை சொல்லலாம். ஏன்னா இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களை விட 22% தண்ணீர் பிரச்சனை அங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் தண்ணீர் பிரச்சனை அதிகமுள்ள மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தண்ணியை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வேஸ்ட் ஆகாமல் சேவ் பண்ணணும். அதனால் உங்களுக்கு இது போல் சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய பலன் மீது நம்பிக்கை இல்லாட்டாலும் தண்ணியினுடைய முக்கியத்துவத்தை கருதியாவது வீட்டில் லீக்கேஜான டேப் இருந்துச்சுன்னா உடனே அதை சரி செய்யுங்க. உங்கள் வீட்டில் லீக்கேஜான டேப் இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அடுத்த வேலையாக அந்த லீக்கேஜ் டேப்பை சரி பண்ணுங்க. பொது இடத்துல யாராவது சரியான முறையில் குழாவை மூடாமல் போயிட்டாங்கன்னா அந்த குழாவை மூடி அந்த இடத்துல தண்ணியை சேவ் பண்ணுங்க. ஒரு காலத்தில் தண்ணியை இலவசமாக ஆற்றுலையும் குளத்துலையும் கிணத்துலையும் நம்ம குடித்தோம். ஆனால் இப்போ அந்த தண்ணியவே நம்ம 20 ரூபாய் 100 ரூபான்னு காசு கொடுத்து வாங்கி குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணி நமக்கும் நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் பயன்படுற மாதிரி நம்ம தண்ணியை பாதுகாக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் லீக்கேஜ் டேப் இருந்துச்சுன்னா அதை உடனே சரி பண்ணிட்டு கமெண்டில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.
நம்மளுடைய T Tamil technology astrology சம்பந்தமான மிஸ்டரி சேனல் ஃபேஸ்புக்கில் புதுசாக ஒரு பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் உங்களுடைய அன்பான ஆதரவை அந்த ஃபேஸ்புக் பேஜுக்கும் அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஃபேஸ்புக் பேஜுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க.